இன்றைக்கி 5 மினிட்ஸில் டக்குன்னு இட்லி தோசைக்கு ரெடி பண்ணக்கூடிய சட்னி பார்க்கலாம். அதுக்கு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 3 பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, புதினா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை லைட்டாக போணுச்சுன்னா போதும், வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வதங்கி வந்ததும் அது கூட கொஞ்சமாக தேங்காய் மட்டும் துருவன தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புதினா கொத்தமல்லி சட்னியோட ஈஸியான சட்னி எதுவும் இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸி, 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். வாங்க, இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. கலர் மாறலான்னா கலர் மாறுறதுக்குள்ளே நீங்கள் எடுத்துருங்க. அப்போ தான் புதினா கொத்தமல்லி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வந்துட்டு இப்போது தாளிச்சிக்கலாம். இது இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபுட் வித் லவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.